வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி டோட்டல் ஏரியா 1.75 ஏக்கரு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. இது வந்து எம்டி பூமி தான், விவசாய பூமி. ஃபுல்லாக ஃபென்ஸ் பண்ணிக்கிறாங்க, டைமண்ட் ஃபென்ஸ் பண்ணிக்கிறாங்க. 1.75 ஏக்கர் வரும். இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை ஒரு ஏக்கர் 38 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்ல அருமையான பூமி. ஒரு சின்ன பட்ஜெட்டில் வாங்குறவங்களுக்கு இது சூப்பரான இடம். பக்கத்தில் எல்லாமே தோப்பு தான். இது வந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு ரோட்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமியாக வரும். அதுக்கு வழி வந்து 30 அடி வழி. இதுதான் 30 அடி வழிங்க. நல்ல சூப்பரான இடம். பக்கத்துலேயே இபி லைன் எல்லாம் இருக்குது. நம்ம ஒரு போர் போட்டோம்னா தட்கல் ஈஸியாக சர்வீஸ் வாங்கிக்கலாம். நல்ல ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஒரு சின்ன பட்ஜெட்டில் வேணுங்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகுது. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை ஒரு ஏக்கர் 38 லட்சம். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், 9976805723. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.